வழிகேடு இருக்குதா, தேவையற்ற கருத்து இருக்குதா, அதை சொல்லணும். அவரை இஸ்லாமிய பாடகர் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரம் அவருடைய தீர்ப்பு நம்ம கையில் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏண்டா சில மனிதர்களுக்கு சில பொழுதுகள் அல்லாஹு தாலா ஆயிரம் பாவம் கோடி பாவம் செஞ்சிருந்தாலும் கூட மன்னிப்புக்கான சான்ஸை வேற எங்கேயோ வச்சிருப்பான். மன்னிப்புக்கான சான்ஸ் அவரோட உள்ளத்தோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருப்பான். அதை நம்ம நினைக்கிறோம். எப்ப எல்லாருக்கும் அது வரலாம், எனக்கு வரலாம்னு நினைக்கிறோமா இல்லையா? நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சுட்டு நம்மளை என்ன நினைக்கிறோம், அல்ல என்னை மன்னிச்சிருவான் அப்படி நினைக்கிறோமா இல்லையா? அவன் மத்தவனை மட்டும் மன்னிக்க மாட்டானா அப்படி நினைக்கிறோமா இல்லையா? ஒரு வர ஒரு செய்தி அவரை பற்றி எழுதப்படுகின்ற ஒரு செய்தி நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக கெட்டெண்ணத்தை போக்குவதற்கான இதை சொல்லவில்லை. கடையநல்லூரில் சந்திரசேகர் என்ற ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வரார். இஸ்லாத்துக்கு வந்ததற்கான பின்னணி காரணங்கள்ல எதை சொல்றாங்கன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு வந்ததற்கான காரணங்கள்ல அவர் இந்த ஆட்டோ ஆட்டோக்காரர் சொல்றாரு, இவர் அதிகாலை நேரம் சுபகுக்கு முன்னே அண்ணல் நபி வரும்போது என்ற ஒரு பாடல். இந்த பாடல் வந்து அதில் ஒரு அஹ்லாக், ரசூலுல்லாஹ் அஹ்லாக்கை பற்றி சொல்லப்படுது. எழுதுறவரே சொல்றாரு இது வந்து ஆதாரமற்றது, இது வந்து ஆதாரமற்ற ஒரு செய்தி அப்படின்னு ரசூலுல்லாஹ் வாழ்க்கை நடக்கல. ஆனால் ரசூலுல்லாஹ் அதை விட நட்பண்புள்ளவர் தான், சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த பண்புல என்ன செய்யறதுன்னா, அந்த குப்பை கொட்டக்கூடிய அந்த பெண்மணி வராத நேரத்தில் இவர் என்ன செய்யறார், ரசூலுல்லாஹ் என்ன இன்றைக்கு முழலைய குப்பை என்று வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து நோய் நோயாளியாக இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வெளியே வராங்க ரசூலுல்லாஹ். இது எனக்கு கவர்ந்தது, ஆனால் நான் இஸ்லாத்தை தழுவினேன் என்றார். அதனால நான் இஸ்லாத்தை தழுவினேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை கொண்டு உன்னை பார்த்த ஒருவர் இஸ்லாத்தை தழுவுவது உனக்கு இந்த உலகமும் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது. இது உண்டு அல்லாஹ் அங்கீகரிச்சிட்டான்னு வைங்க, அவர் இணை வைப்பு இல்லாம மரணிச்சார்னு வைங்க. நம்மளுக்கு தெரியாது இணை வைப்பு. ஆரம்ப காலத்துல சிற்கான பாடல்கள் படித்தார். சிற்கான பாடல்கள் படித்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையில் அவர் இருந்தவராகவும் இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. ஆனா கடைசி கால பகுதி அதுல தான் இருந்தாரு, நம்மளுக்கு தெரியாது. இப்படி ஒருவர் மரணித்து அல்லாஹ் தஆலா அந்த அமலை மட்டும் அங்கீகரிச்சிருந்தாண்டா, அல்லாஹ் தஆலா அங்கீகரிச்சால் மன்னிச்சிட்டான்னு அர்த்தம். நம்ம வந்து ஏன் இன்னொருவருடைய செய்தி நம்ம தலையில போட்டுக்கோம்? நம்மளோட கடமை என்ன தெரியுமா? எது ஷிர்க், எது பித்அத், எது வழிகேடு, எது கூடாது, எது ஹராம், அதை விளங்கப்படுத்துங்க. அது யாராக இருந்தாலும் சரி, தயவதாட்சணியமா பார்க்க கூடாது. நேர்மையாக முறையான விமர்சனங்களை நம்ம அதில் வைக்க வேண்டும். அது நமது கொள்கையில் உட்பட்டவரோ வெளிப்பட்டவரோ அதெல்லாம் மிக முக்கியம் இல்லை. ஆனால் அதற்காக வேண்டி எதிராகவோ ஆதரவாகவோ உணர்வுகளுக்கு என்ன செய்யக்கூடாது, அடிமைப்படக்கூடாது. எங்கள்ல யாரும் அந்த விஷயத்துல செல்வாக்கு செலுத்துவதற்கான அனுமதியை நாங்கள் வழங்கக்கூடாது சகோதரர்கள்.